திமுக பொதுச் செயலாளரும் எதிர்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி இன்று தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார் இந்த நிலையில் சென்னையில் கேக் வெட்டி கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களோடு அவருடைய பிறந்த நாளை கொண்டாடினார்கள் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பொன்மனச்செல்வி புரட்சி தலைவி அம்மா பேருந்தகை பேரறிஞர் அண்ணா ஆகியோர் அடிச்சுவட்டில் நாலரை ஆண்டு காலம் நல்லாட்சி நடத்தி அகில இந்தியாவை பாராட்டும் அளவிற்கு திறமைமிக்க முதலமைச்சர் என்ற நற்பயிரை எடுத்து தமிழகத்துக்கு எண்ணற்ற வளர்ச்சி திட்டங்களை எண்ணற்ற சமூக நலத்திட்டங்களை ஏழைகளின் உயர்வுக்கு அற்புதமான திட்டங்களை எல்லாம் வாரி வழங்கி ஆட்சி நடத்திய மாண்புமிகு புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்கு பிறந்த தினம் இந்த நன்னாளில் அவர் தமிழகத்தை மென்மேலும் கட்டிக்காக்க அனைத்திந்திய அதிமுக ஒரு மாபெரும் சக்தி தமிழ் மண்ணிலே பணபலத்தில் திமுக எந்த அளவுக்கு சூழ்ச்சிகளை செய்து மக்களை திசை திருப்பினாலும் தமிழ்நாட்டு மீது ஒரு சிறிதும் அக்கறை இல்லாமல் ஆர்எஸ்எஸ் கொள்கையோடு தமிழ் இனமே உலகிலே வாழக்கூடாது என்ற நிலையிலே ஈழப்பிரச்சனையிலிருந்து செயல்படுகிற பிஜேபி மோடி அரசு அவர்களுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடித்து தமிழ் தாயை மீண்டும் அரியணையில் ஏற்றக்கூடிய ஆற்றல் மிக்க திரு புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்கு பிறந்த தின விழா இன்று பிறந்த தின விழாவை காணுகின்ற அவருக்கு நல்ல உடல் நலம் என்றென்றும் உள்ளத்தே மகிழ்ச்சி நலம் நீண்ட ஆயுள் அற்புதமான அகில இந்திய நற்பெயர் தமிழகத்திலே அவருக்கு நிகரான தானைத் தலைவர் அரசியலில் யாரும் இல்லை என்ற உயர்வு ஆகியவற்றை பெற்று வருங்காலத்தில் முதலமைச்சராக தொடர் முதலமைச்சராக தமிழ் மண்ணை அலங்கரிக்கக்கூடிய எடப்பாடியாருக்கு எங்களுடைய உலகணிந்த பிறந்த தின வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம் அனைவருக்கும் வணக்கம் முதல்ல ஹாப்பி மதர்ஸ் டே எல்லா பெண்களுக்கும் இன்றைக்கி வந்து அஇஅதிமுக நிரந்தர போயிச்சாவார் இன்றைக்கி வந்து ரெண்டே கால் கோட்டி தொண்டர்களின் காவல் தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் எங்களுக்காக இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் புரட்சி தமிழர் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் விவசாய முதல்வர் வருங்கால தமிழக முதல்வர் ஐயா எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் பிறந்தநாள் முன்னிட்டு ஏழு பசு மாடு அதே மாதிரி கன்றுகள் ஏழை விவசாயங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு உபயோகமாக இருக்கணும்னு சொல்லி வழங்கப்பட்டது அதே மாதிரி ஒரு நல்ல கேக்கு வந்து பிறந்தநாள் கேக்கு வெட்டி இனிப்புகள் வந்து பொதுமக்கள் தொண்டர்கள் எல்லாருக்கும் கொடுத்தோம் எங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து ஒரு ஒரு கிராமத்திலும் திருவிழாவாக அஇஅதிமுக ஒரு ஒரு தொண்டனோட திருவிழாவாக தான் இன்றைக்கி வந்து எடப்பாடியார் அவர்களின் பிறந்தநாள் கொண்டாடப்படுகிறது கண்டிப்பாக எல்லா தொண்டர்களும் உணர்வு பூர்வமாக வேலை செஞ்சு வர சட்டமன்ற தேர்தலில் நூற்றி எண்பது தொகுதிக்கு மேலாக ஜெயிச்சு அவர் காணிக்கையாக குடிக்கணும் கொடுக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நாங்கள்லாம் வந்து உறுதிமொழி ஏற்றுக்கிறோம் மீண்டும் ஒரு வாட்டு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கலையா நீங்கள் எப்போவுமே ஆரோக்கியமாக பலமாக இருக்கணும் எங்கள் எல்லாருக்குமே ஒரு தைரியம் நீங்கள் தான் நன்றி வணக்கம்